நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு சிலர்லாம் புலி வாலை பிடிச்ச மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க சார். இவர்கள் அந்த புலியை விடவும் முடியாமல், விட்டுட்டா புலி கடிச்சிடும் இல்லையா, அப்படிப்பட்ட தொழிலை வந்து செய்துட்டு பெரும் நஷ்டத்துக்கு உண்டாயிட்டு இருப்பாங்க. அந்த தொழிலையும் விட முடியாமல், கடனையும் திருப்பி கொடுக்க முடியாமல் வாழ்க்கையே மிகப்பெரிய சொதப்பல் ஆகிடும் சார் அவர்களுக்கு. அப்போ இதற்கெல்லாம் என்ன சார் காரணம்னாக்கா, சார் யார் யாருக்கு என்ன தலை விதி எழுதப்பட்டிருக்கிறதோ அது அற்புதமாக அழகாக நடக்கும் சார். இந்த பிரபஞ்சம் அழகாக கொடுக்கும் அவர்களுக்கு. இவர்கள் ஜாதக கட்டத்தில் என்ன வாங்கியிருக்காங்க, இவர்கள் போடும் திட்டங்கள்லாம் அங்கே பலிக்காது. கட்டத்தில் என்ன எழுதியிருக்கோ அந்த கட்டம் சொல்வது தான் சார் பலிக்கும் சார். இப்போது ஒரு மனிதன் போயிட்டு கடவுள்கிட்ட போய் வேண்டான்னு வைங்க, சாமி எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறானாக்கா, ஒரு கடவுள்கிட்ட வேண்டுகிறான் என்றால் அந்த கடவுள் பேசுமா? பேசவே பேசாது. அப்போ எது சார் பேசுனாக்கா, இந்த ஜாதக கட்டத்தில் தான் சார் பேசும். அந்த கடவுள் இந்த ஜாதக கட்டத்தில் தான் அவர்களுக்கு என்ன பலன், எந்த காலத்தில் என்னென்ன நல்ல பலன்கள் நடக்க வேண்டும், என்ன அவயோக பலன்கள் நடக்க வேண்டும், இதில் தான் எழுதப்பட்டிருக்கிறது. இதன்படித்தான் கடவுள் நிர்ணயிக்கும் சார். நீங்கள் பிறக்கும் பொழுதே என்ன வரம் வாங்கி வந்திருக்கிறீர்களோ, ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து என்ன வாங்கி வந்திருக்கீங்க, அதனுடைய செயல்பாடு தான் சார் ஜாதக கட்டத்தில் இருக்கும் சார். ஒரு மனிதனுக்கு நல்ல தசா காலம் ஒரு தசா வந்துட்டால் போதும் சார். அட்லீஸ்ட் ஒரு சூரிய தசாவோ சந்திர தசாவோ செவ்வாய் தசாவோ அல்லது ராகு தசாவோ அல்லது குரு தசா அல்லது சனி தசா அல்லது புதன் தசை அல்லது கே தசை, இது மாதிரி ஏதாவது ஒரு தசா காலம் வந்து நல்ல தசாவா ராஜயோக தசாவா ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டால் போதும் சார். அந்த தசா காலத்தில் அவன் வாங்கி வந்த வரம்படி மிகப்பெரிய வாழ்க்கையை தரத்தையே மாற்றிடும் சார். மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தா ஒரு தசா காலம் வந்தால் போதும் சார், அவனுடைய வாழ்க்கையே வந்து மிகப்பெரிய அளவில் அவனுடைய வாழ்க்கையை தள்ளிடலாம் சார். அவருடைய வாழ்க்கையை வந்து ஒரு சிறப்பாக அமைத்து கொள்ளலாம். ஆனால் ஒரு சிலருக்கு பாருங்க, பிறக்க சொல்லவே ஆறாம் வீட்டு அதிபதி தசை வரும், அதற்கடுத்து எட்டாம் வீட்டு அதிபதி தசை, அதற்கடுத்து அதற்கடுத்து பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி தசை. அப்போ ஒரு மனிதனுக்கு அடுத்தடுத்து வரக்கூடாத தசைகள் வந்தால் அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டத்துக்குள்ளாய் கர்மாவை அனுபவித்து ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி சார். இவர்கள் எல்லாம் பாருங்க, ஆறு எட்டு பன்னிரெண்டு அடுத்தடுத்து தசாக்களை வந்து அந்த மனிதன் வாழ்வதா சாவதா?
அவர்கள் அந்த ஐம்பத்தைந்து ஐம்பத்தி நாலு வயது வரைக்கும் இந்த தசா காலம் வரும் சார். ஒரு சிலருக்கு யோகங்கள் கொட்டி கிடக்கும் சார் அந்த ஜாதக கட்டத்தில். ஆனால் அந்த தசா காலமே வராது. ஐம்பத்தஞ்சு அறுபது வயது காலத்தான் அந்த தசா காலமே வரும். அப்போ அவர்கள் அந்த ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் சொல்லொண்டா துயரத்துக்கு ஆட்பட்டு மிகப்பெரிய வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது சார். நீ எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, உருண்டு பிறண்டாலும் சரி, இந்த ஜாதக கட்டத்தில் இன்னும் எழுதப்பட்டிருக்கோ அந்த கட்டம் தான் பேசும். உங்கள் திட்டங்கள் பேசவே பேசாது சார். ஒரு மனிதனுக்கு அட்லீஸ்ட் ஒரு கேந்திர ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரக தசா காலம் வரணும், அல்லது திரிகோண ஸ்தானாதிபதியில் என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானம் ஐந்து ஒன்பது இந்த ஸ்தானத்தினுடைய தசா காலம் வந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அந்த கிரகங்கள் நல்ல விதத்தில் சுபத்துவமாக அமர்ந்திருக்கணும். அப்படி அமர்ந்து அந்த தசா காலம் வந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும் சார். எனக்கு கேந்திரமும் செயல்படலை, திரிகோணமும் செயல்படலைன்னா அட்லீஸ்ட் உபஜயஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, மூன்று ஆறு பத்து பதினொன்று இந்த ஸ்தானாதிபதிகளுடைய தசா காலம் வரணும் சார். சார் ஒரு மனிதன் மிகப்பெரிய ராஜயோகத்தை அடையணும்னு வைங்க, அவருக்கு எல்லாமே வந்து அவயோக தசாவே வருதுனாக்கா அட்லீஸ்ட் அவருக்கு அந்த நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலேயே ஒரு தசா காலம் வரும் சார். அதுதான் உபஜயஸ்தானம் சொல்கிறோம் பாருங்க. மூன்றாம் வீட்டு அதிபதி தசா காலமோ, ஆறாம் வீட்டு அதிபதி தசா காலமோ, அல்லது பத்தாம் வீட்டு அதிபதி தசா காலமோ, அல்லது பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய உபஜயஸ்தானம் லாபஸ்தானத்தினுடைய தசா காலமும் ஒரு மனிதனுக்கு வரணும் சார். இப்படி வந்தது என்றால் அந்த தசா காலம் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறான்னு வைங்க ஒரு மனிதன், அவனுக்கு அந்த மூன்றாம் வீட்டு அதிபதி தசா காலம் மட்டும் வந்துச்சுன்னா போதும் சார் அவர்களுக்கு வாழ்க்கையில். அது நாற்பத்தைந்து வயது காலத்தில் வருதா, முப்பத்தைந்து வயது காலத்தில் வருதா, இல்லை ஐம்பது வயது காலத்தில் வருகிறதா என்பது பெருசில்ல. எந்த காலத்தில் வந்தாலும் அந்த மூன்றாம் வீட்டு அதிபதி தசா காலம் பேசும் சார். அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் நிச்சயம். ஏன்னா மூன்றாம் இடத்து ஒரு வெற்றி ஸ்தானம், வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானம் சார். அந்த ஸ்தானத்தினுடைய அதிபதி தசா மட்டும் ஒரு மனிதனுக்கு வந்து விட்டால் இவர்களுடைய தாய் தந்தையே இவர்களை கைவிட்டாலும், நண்பர்களே கைவிட்டாலும், உறவினர்களே கைவிட்டாலும், இந்த உலகமே கைவிட்டாலும் மூன்றாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானாதிபதியுடைய தசாக்காலம் ஒரு மனிதனுக்கு வந்ததே என்றால் மிகப்பெரிய ராஜ யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். அப்படிதான் ஒரு அன்பர் எனக்கு ஒரு பத்து வருடம் முன்னாடி எனக்கு கால் பண்ணார். நான் அவருக்கு சொன்னேன், ஐயா உங்களுக்கு மூன்றாம் வீட்டதிபதி தசா காலம் வருது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த தசா காலத்திலிருந்து தான் நீங்கள் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக போகிறீங்க. இந்த மூன்றாம் வீட்டு அதிபதி தசா காலத்தில் தான் உங்களை ஒரு மனிதனா இந்த உலகத்துக்கு காட்ட போகுதுன்னு சொன்னேன் சார். மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்தது சார் அவருக்கு. அந்த தசா காலம் வந்து சார் அவருக்கு கிட்டத்தட்ட பதினேழு வருடம் இன்னும் கூட நடந்து கொண்டு தான் இருக்கிறார். மிகப்பெரிய அளவில் சம்பாரிச்சுட்டு இருக்கார் சார் அவரு.
இந்த தசாக்காலம் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஸ்தானத்தில் தான் அவர் வந்து மூணு கோடி சம்பாதிச்சார் சார் எட்டே மாதத்தில். எட்டு மாதத்தில் சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அந்த தசாக்காலம் எப்படிப்பட்ட தசாக்காலம் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சார், அந்த நண்பர் பிறந்த தேதி சொல்கிறேன் பாருங்க. இரண்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்த அன்பர் இவர் பாருங்க. காலையில் இரண்டு மணி முப்பது நிமிடத்துக்கு பிறந்த அன்பர் சார். செங்கல்பட்டில் பிறந்திருக்கார். இவருடைய ஜாதக அமைவு சொல்கிறேன் பாருங்க சார். லக்னம் வந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம் சார். கடக லக்னம் முதல் தரமான லக்னம் சார். அந்த கடக லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரனும் குருவும் மிங்கிலா இருக்காங்க. அதற்கடுத்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக லக்னத்திற்கு மூன்றாம் இடம் கன்னி ராசியில சூரியன் புதன் பிளஸ் செவ்வாய் மூன்று கிரகங்கள் சங்கமித்திருக்கிறது. அந்த மூன்றாம் இடம் வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், அது ஒரு வீரிய ஸ்தானம் சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்தானத்துல. அதற்கடுத்து லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்றிருக்கிறார். ஏழாம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் அமர்ந்திருக்காங்க சார். இப்போ இந்த ஜாதகத்தை மேலோட்டமாக பார்க்க சொல்ல லக்னத்தை சனி பார்த்துறாரு இல்லையா? லக்னத்தை சனி பார்த்தால் லக்னம் கெட்டு போயிடுச்சு இல்லையா? அப்போ லக்னம் கெட்டு போயிடுச்சுன்னா இவர் வந்து போராட்டமாக தான் இருக்கும் வாழ்க்கைன்னு சொல்லிடலாம். அதற்கடுத்து பாருங்க, லக்னாதிபதி கெடலை சார் இவருக்கு. லக்னாதிபதி பாருங்க பன்னிரெண்டாம் வீட்டில் மறைஞ்சிட்டார் புதனோட வீட்டில். அதாவது மிதுன ராசியில் கடக லக்னத்தினுடைய அதிபதி சந்திரன் மிதுன ராசியில் அமர்ந்து அந்த மிதுன ராசியில் அமர்ந்த அந்த மிதுன ராசியினுடைய அதிபதி புதன் பாருங்க லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் புதன் ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் சார். அப்பொழுக்கிட்டெல்லாம் அழகாக அமர்ந்திருக்கார், அப்படியே உச்சம் உச்சம் பெற்று இருக்கிறார். அப்போ லக்னாதிபதி பன்னெண்டில் மறந்தாலும் வீடு கொடுத்தவன் எந்த விதத்திலையும் வந்து வீக்கா இல்லை, பவர்ஃபுல்லாக உட்காந்துருக்கார் சார். அந்த புதன் பாருங்க பவர்ஃபுல்லாக உட்காந்துருக்கார். இவருக்கு பாருங்க சார், பிறக்க சொல்ல இவர் வந்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர். குரு தசை ஒன்பது வருஷம் ரெண்டு மாதம் நடந்தது. அதற்கடுத்து பாருங்க இவருக்கு சனி தசை ஸ்டார்ட் ஆச்சு சார். கடக லக்னத்திற்கு வரவே கூடாத தசை சனி தசை. ஆனால் இவருக்கு பாருங்க லக்னத்தையே பார்க்குறாரா? அப்போ லக்னத்தை அந்த சனி பகவான் பார்த்தா இவர் வந்து கடுமையாக உழைத்தார் சார். இவர் பத்தொன்பது வருடம் சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு கடுமையான உழைப்பாளி ஆனார். உழைத்து உழைத்து ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொண்டார் சார் இவர். அதற்கடுத்து அந்த சனி தசையில் எண்டு பாயிண்ட்ல தான் இவர் வந்து என்னை சந்தித்தார். சந்திக்க சொல்ல நான் சொன்னேன், ஐயா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு மேலே புதன் தசை வருது பாருங்க, அந்த புதன் தசையில் நிச்சயம் மிகப்பெரிய அளவில் நீங்கள் சம்பாதிப்பீங்க. ஏனென்றால் இவருக்கு பாருங்க லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் ஆட்சி உச்சதாரியில் உட்கார்ந்திருக்கார் சார். அப்பழுக்கெல்லாம் அழகா அமர்ந்திருக்கார் சார். சூப்பரா அழகா அருமையா சிறப்பாக உட்காந்துருக்கார் அந்த மூன்றாம் இடத்து அதிபதி.
அப்போ எந்த ஒரு மனிதனுக்கு உபஜயஸ்தானத்தில் உபஜய ஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டில் அமர்ந்த ஒரு கிரகம் அவருடைய தசா காலம் வர சொல்ல மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் என்பதற்கு இந்த ஜாதகம் உதாரணம் சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு பிறகு தான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிறகு கொரோனா வந்தது இல்லையா? அந்த கொரோனா காலத்தில் தான் சார் இவர் எட்டு மாசத்துல எவ்வளோ சம்பாரிச்சார் தெரியுங்களா? மூன்று கோடி. சொன்னால் நம்பவே மாட்டீங்க. என்ன சார் இது மாயமா மந்திரமா? எட்டு மாசத்துல எப்படி சார் சம்பாதிப்பாருன்னு கேட்டால் மிகப்பெரிய அளவில் இவர் சம்பாதிச்சார் சார். என்ன பிஸ்னஸ் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பிஸ்னஸ். அப்போ அந்த சமயத்தில் எப்படிப்பட்ட பிஸ்னஸ் ஹோட்டலில் நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும், எப்படிப்பட்ட கூட்டம் அந்த இடத்துல நின்னுதுன்னு தெரியும். அப்போது அந்த காலத்தில் இவருக்கு அந்த கிரகம் பாருங்க, புதன் தசை மிகப்பெரிய யோகத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு உட்கார்ந்து சார் இவருக்கு அந்த அழகாக அந்த உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெற்று அந்த வீட்டதிபதி தசா காலமே இவருக்கு இருபத்தெட்டு வயசுல வந்தது சார். இருபத்தெட்டு வயதிலிருந்து இவருக்கு பாருங்க மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தது, யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இருபத்தெட்டு வயதில் ஆரம்பித்த இந்த புதன் தசை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆரம்பித்த இந்த புதன் தசை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் இவருக்கு யோகமான தசை கொட்டி கொடுக்கும் சார். இன்னும் கொட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாயிட்டு இருக்கார் சார். சாதாரண மனிதன் தான். இவருக்கு பாருங்க அந்த சனி பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் பாருங்க. அப்போ ஒன்பதாம் இடம் யாருது? தந்தையோட ஸ்தானம். இவருடைய தந்தை இவருடைய தந்தையை பாதித்ததுன்றதுக்கு உண்டான ஒரு உதாரணம். அந்த தந்தை ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்ததுனால தந்தையால் இவருக்கு லாபம் கிடையாது, தந்தையால் எந்த விதமான வருமானமும் கிடையாது. தந்தை வந்து ஒரு சாதாரண நபர் தான், ஒன்றும் மிகப்பெரிய அளவெல்லாம் ஒரு பேக்ரவுண்டில் ஒன்றுமே கிடையாது சார், ஒன்றும் கிடையாது பேக்ரவுண்டு இவர். அவருடைய தந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமையல்கார் தான், ஒன்றும் பெரிய லெவலில் வந்து பெரிய கோட்டீஸ்வர பரம்பரைலாம் கிடையாது சார். ஆனால் இவர் கோட்டீஸ்வரன். எப்போ அந்த புதன் தசை ஸ்டார்ட் ஆச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே, அப்போவே அள்ளி கொடுத்தது சார் இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தது. அதுதான் யாருக்கு எப்போ எந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் கொடுக்கணும் கெடுக்கணும் அப்படின்னு எழுதப்பட்ட விதிப்படி அழகாக அற்புதமாக அமையும் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் இவரோட ஜாதக கட்டத்தில் இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தினுடைய வெற்றி ஸ்தானத்தினுடைய முயற்சி ஸ்தானத்தினுடைய அதிபதி தசா காலம் வர சொல்ல இவருடைய சொந்த முயற்சியாலே இவர் வந்து மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆனார். அது மட்டும் இல்லை, இன்னும் இவருக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கு சார் இந்த யோக தசை.
அதற்கடுத்து வரக்கூடிய கேது தசையும் நல்லா இருக்கும் இவருக்கு. பன்னிரெண்டாம் இடத்தில் கேது லக்னத்திற்கு, கடக லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டில் அந்த சந்திரன் அமர்ந்து அந்த கேதுவும் அது கூட அமர்ந்து கேதுக்கு வீடு கொடுத்த புதனும் நல்லா இருக்கார் சார். அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு வரைக்குமே நல்லா இருக்கும் சார் இவருக்கு. இந்த வயது காலத்தில் இந்த இந்த தசாக்காலம் வரணும் சார். அப்படிப்பட்ட தசாக்காலம் இவருக்கு பாருங்க, இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது வயதில் வந்த அந்த புதன் தசை மிகப்பெரிய அளவில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட அமைப்பு கொடுத்து இவர் வந்து மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் இன்றளவும் நடத்தி கொண்டு தான் சார் இருக்கிறாரு. இவர் வந்து அந்த ஊர்லேயே மிக சிறந்த ஒரு ஹோட்டல், மிகப்பெரிய ஹோட்டலும் கிடையாது, அது சின்ன அளவில் தான் இருக்குது இன்றைக்கும் போனீங்கன்னா. பட் அவர் கோடி கணக்கில் சம்பாரிச்சார். இன்றைக்கும் வந்து அந்த ஹோட்டலில் கியூவில் நிற்கிறான், கியூவில் நின்று வாங்கிட்டு போகிறாங்க சார். இன்றைக்கி எப்போ போனாலும் பதினஞ்சு பேர் இருபது பேர் கியூவில் நிற்பான் இன்றைக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகத்துக்கு சொந்தக்காரனாக மிகப்பெரிய ஒரு சமையல் கலை வம் ஒரு வல்லுநர் இவர். இவரை தான் தேடி வருவாங்க சார் எல்லாரும் அந்த ஊரில். எனக்கு இவ்வளோ பார்சல் வேணும், இவ்வளோ என்னுடைய கம்பெனிக்கு இவ்வளோ வந்து வெஜிடேரியன் கம்ப வெஜிடேரியன் ஹோட்டல் தான் வச்சுருக்காரு. இத்தனைக்கும் வெஜிடேரியன் ஹோட்டல்லையே கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காருன்னா பார்த்துக்குங்க. அப்போ யாருக்கு எப்போ கொடுக்கணுன்றது நீங்கள் வாங்கி வந்த வரம் உங்கள் ஜாதக கட்டத்தில் ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு தான் சார் இருக்கும். அந்த ரப்பர் ஸ்டாம்ப் அடித்த ஜாதகம் எந்த தசா காலத்தில் கொடுக்குன்றது உங்கள் ஜாதக கட்டத்தில் அப்படியே மிளிரும். இந்த ஜாதக கட்டத்தில் பாருங்க, புதன் அப்பழுக்கிட்டு இல்லாமல் புதன் தசை ஆட்சி உச்சம் பெற்று அழகா சிறப்பான யோகத்தை அள்ளி கொடுத்து சார், அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்திலையும் உபஜய ஸ்தானத்துல மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல நிலையிலிருந்து உங்களுக்கும் இந்த தசாக்காலம் வந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக அபாரமாக அபரிமிதமாக அப்படியே மிளிரும் உங்க வாழ்க்கை. அந்த தசா காலம் வந்ததுனாக்கா உங்கள் வாழ்க்கையினுடைய தரத்தையே மாத்திடும் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல மூன்றாம் வீட்டு அதிபதி தசாக்காலம் வருதா பாருங்க. அந்த தசாக்காலம் வந்தால் நீங்களும் நிச்சயம் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் நிச்சயம் சம்பாதித்து இந்த வாழ்க்கையினுடைய தரத்தையே மாற்றி விடுவீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் முறைப்படி இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.